எப்பா முருகா, ஏப்பா ரோடு போடாம ரொம்ப சோதிக்கிற, நடக்க வேற முடியலப்பா. ஓ, இந்த இடத்துல முருகன் கேட்டாரா சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு? நம்மளும் கேட்டுருவோம். முருகா முருகா
சொல்லுப்பா, என்னப்பா?
ப்ரோ, போட்டோ அங்கிட்டு போய் எடுங்க ப்ரோ.
ஏய், நீ தானப்பா முருகான்னு கூப்பிட்ட, இப்ப போக சொல்ற?
எதை நீங்க முருகனா? நம்ப முடியலையே.
நம்ப முடியலையா? அங்க வேற அவை பாட்டி எவ்வளவு அழகா சமைச்சுக்கிட்டு இருக்குன்னு.
அட ஆமா முருகா முருகா, என்ன முருகா இந்த கெட்டப்ல வந்திருக்கீங்க?
கொஞ்சம் ட்ரெண்டிங் ஏத்த மாதிரி வந்து உனக்கு என்ன வேணும், எதுக்கு கூப்பிட்டா சொல்லு.
பசிக்குது முருகா.
பசிக்குதா? சில்லற எதுவும் கொண்டு வரலையே நானு.
ஆஹ் அதெல்லாம் எனக்கு வேணாம், நவாப்ல பிச்சை கொடுங்க.
அப்பா பழமா சீசன் முடிஞ்சு வச்சேப்பா, வாழைப்பழம் வாங்கிக்கிறியா?
வேணாம் முருகா, குரங்கு பயலுக தூக்கிட்டு போயிடுறாங்க.
தூக்கிட்டு போயிடறாங்களா? வேற என்ன வேணும் உனக்கு?
பிஸ்கட்டாச்சும் இருந்தா கொடுங்க முருகா.
பிஸ்கட் தானே? சுட்ட பிஸ்கட் வேணுமா சுடாத பிஸ்கட் வேணுமா?
முருகா வறுத்து எடுக்காத முருகா, மூணு ரூபா டைகர் பிஸ்கட் இருந்தாலும் கொடுங்க.
மூணு ரூபா என்ன, பத்து ரூபா பிஸ்கட்டே தரேன், பாத்துக்கப்பா.
ஐயய்ய, மேரி கோல்டு சாப்பிட மாட்டேனே முருகா, முட்டை இருந்தா கொடுங்க.
சாதாரணமா நினைக்காத பிஸ்கட்டை, மாரி கோல்டு என்ன பெத்தெடுத்த ஆதி பராசக்தி மாரியாத்த அருள் பெற்ற பிஸ்கட்டு. அதனால தான் பேர்லயே மாரி கோல்டு தங்க மரம்னு வச்சிருக்கேன். இந்தா கேட்ச் it.
அட அட என்ன முருகா மண்ணில் போட்ட, ஒரே மண்ணா இருக்கு. ம்
பாலகா, பிஸ்கட் சுடுதா?
முருகா முருகா முருகா, எங்க முருகா மாயமா மறைஞ்சிட்ட? ஓ மயமே மயமே முருகா முருகா மயமே மயமே. பா தப்பா புரிஞ்சுட்டேனே.